ஃப்ரெண்ட்ஸ், பர்த்டே கொண்டாடுறவங்களுக்கும் வெட்டிங் டே கொண்டாடுறவங்களுக்கும் எங்கள் சைட்லேருந்து விஷஸ்ங்க. இங்கே நம்ம முத்து வந்து அப்படியே பைக்கில் வந்து நிற்கிற டைமில் மீனாவோட தங்கச்சி வீட்டுக்காரர் வந்து ஒரு 4 பேர் அடிச்சுன்னு இருக்கிற டைமில் யாருடான்ட்டு பார்த்தா இவரு அடி வாங்கின்னு இருக்கிறாருங்க. உடனே நம்ம முத்து போயிட்டு அவங்களெல்லாம் அப்படியே அடித்து போட்டு இவரை எழுப்பி வண்டியில் உட்கார வச்சு தண்ணியெல்லாம் கொடுத்து வீட்டுக்கு கிளம்புங்கன்ட்டு வந்துடுவார். அந்த இடத்துல மீனா கிட்ட வீட்டுக்குள்ளே வரும்போது மீனா மீனா போது என்ன, நீ வந்து உன் தங்கச்சிக்கிட்டலாம் எதுவும் கேட்டுறாத, உன் தங்கச்சியோட வீட்டுக்கார ஒரு 4 பேர் அடிச்சுன்னு இருந்தாங்க, அந்த வழியாக நான் வந்தேன், ஐயோ என்னங்க ஆச்சு, ஏதாவது அடிக்கடி பட்டுச்சா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மீனா, நல்லா ஆயிடுச்சு, நான் அனுப்பி வச்சுட்டேன் போது இங்கே வந்து எல்லாரும் வந்து அப்படியே ஹாலில் உட்காந்து சாப்பிட்டுனே இருக்கிற டைமில் மீனா வந்து ஒரு புது டிஷ்ஷு செய்திருக்கு. எல்லாரும் சூப்பராக பாராட்டின்னு இருக்கிற டைமில் இங்கே மீனாவோட மாமியார் வந்து ஆமாம் இவர் ரொம்ப அப்படியே செப்பு, இவர் வெங்கட் செப்பு, இப்போ வந்து இவர் வந்து சமைக்கிறது வந்து இவங்க எல்லாம் அப்படியே பாராட்டின்னு இருக்கிறாங்க. இவளும் இவன் மூஞ்சம்பர், இவளுக்கு தெரிஞ்சுது ஒரு 4 தக்காளி சட்னி, ஒரு 2 விதமான தோசை, அவ்வளோதான், இதுக்கே இவ்வளோ பில்டப் பண்ணுறான்ட்டு நம்ம மீனாவை பார்த்து திட்டின்னு இருப்பாங்கம்மா. வாங்கம்மா இங்கே சாப்பிடுவீங்க, ரொம்ப டிஷ்ஷஸ்லாம் சூப்பராக சேர்ந்துருக்குறாங்கம்மா மீனா. நம்ம வந்து டேய் சாப்பிட்டு போயிட்டு ஷோரூமை தடக்கிற வேலையை பாடுறான்ட்டு இங்கே திட்டினே இருக்கிற டைமில் அப்போ அவங்க மாமனார் சொல்லுவார், மீனாவோட மாமனார், மீனா நீ நிஜமாகவே என் வீட்டுக்கு மருமகளாக வந்தது நான் கொடுத்து வச்சுருக்கணும்மா, என்ன கை வண்ணம்மா, உன் கைக்கு நான் தங்கத்தை செய்து போடுறோமான்ட்டு மீனாவை பாரு.